So Bigg Boss nomination process முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய டிஸ்கஷன், இந்த ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் பற்றி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் என்னென்ன பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் பிக் பாஸ் கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்கார் முத்துக்குமரன். அது ஒரு பக்கம். சௌந்தர்யாக்கு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸை சொல்லிட்டார், யாரும் பக்கத்தில் கூட எட்டி பார்க்கக்கூடாது, சௌந்தர்யா பக்கம் போகக்கூடாதுன்ற மாதிரி பிக் பாஸ் போட்டது. அதுக்கப்புறம் நிறைய நிகழ்வுகள் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. தயவு கூர்ந்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் ஆல்ரெடி விஜய் சேதுபதி சார் கிட்ட ஒரு சாரி இதெல்லாம் கேட்டிருந்தார்ல. இன்றைக்கி கன்ஃபெஷன் ரூமில் போய் நாமினேஷன் பண்ணும்போது கூட பிக் பாஸ் மன்னித்து விடுங்கள் பிக் பாஸ், இதுக்கப்புறம் நான் கரெக்டாக இருப்பேன் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட திரும்ப அங்கே ஒரு மன்னிப்பு கேட்டார். ஆனால் பிக் பாஸ் ரெஸ்பான்ஸே பண்ணல. நாமினேஷன் பண்ணதை நீங்கள் கிளம்பலான்னதுக்கப்புறம் அதை சாரியும் சொன்னார். ஆனால் அதுக்கான எந்த ரெஸ்பான்ஸுமே பிக் பாஸ் கொடுக்காம முத்து வெளியே அமுச்சு விட்டார் அப்படின்றது பார்க்க முடியுது. பட் தப்பு நடக்கிறது சகஜம், அந்த தப்பை ரியலைஸ் பண்ணுறது தான் முக்கியம். அதை ரியலைஸ் பண்ணிட்டு சாரி கேட்டால் பிரச்சனையே இல்லை, ப்ராப்ளமே இல்லை அப்படின்றது தான் நான் சொல்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, சௌந்தர்யாக்கு யாருமே ஹெல்ப் பண்ண போகக்கூடாது, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுக்கக்கூடாது, அவங்க எடுத்து அவங்க சமைப்பாங்க, சமைச்சது நீங்கள் சாப்பிடணும். ஆல்ரெடி சௌந்தர்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா மிளகா குழம்புலாம் சொல்லிட்டு இருக்காங்க, என்னது அது மிளகா குழம்பு அப்படின்ற மாதிரி தான் நமக்கே இருக்கு. அந்த மாதிரி சில விஷயங்கள் பிக் பாஸ் ஸ்ட்ரிக்டாக சொல்லி இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாரு. இதில் நாமினேஷனில் பல பேருக்கு பல வருத்தங்கள் இருக்குது. ஜாக்லின், மஞ்சரி, தீபக் மற்றும் முத்துக்குமார் வெளியே போய் டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. எப்பட்றா அது அருண்லாம் தப்பிச்சுட்டு இருக்கான், எப்படி தப்பிச்சான், யாருமே போடாமல் விட்டாங்க போல இருக்கே அப்படின்னும் போது சொல்கிறாங்க, நான் பேசாமல் ராணுவுக்கு போடாமல் இருந்திருக்கணும் போல அப்படின்னு. ஆல்ரெடி நேற்று நைட்டே டிஸ்கஷன் பண்ணீங்க நாமினேஷன், அதுவே தப்பு. இப்போ வெளியே வந்து டிஸ்கஸ் வெளியே வந்து இந்த நாமினேட் பண்ணதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் முன்னாடியே ஒரு டிஸ்கஷன் பண்ணீங்க பார்த்தீங்களா, it was very very wrong. Big பாஸோட விதிமுறைகளை மீறி நீங்கள் வந்து ஒரு நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப தவறான செயல் அப்படின்றது. நான் இது வரைக்கும் மூணாவது வீடியோவில் இதை இதை ஹைலைட் பண்ணுறேன். திரும்பவும் நீங்கள் கண்டிக்க மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை மக்களே. ஓகே, ஸோ அப்போ வெளியே டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்கிறாரு முத்து வந்து இந்த நாமினேஷன் நான் ரெண்டு விதமாக பார்க்குறேங்க. இந்த கேமுக்கு எவன் தகுதியே எஃபெக்டே போடாமல் இருக்கான் அப்படின்றதான் நான் பார்த்து நாமினேட் பண்ணுவேன். ரெண்டு, அவன் போடுற எஃபெக்ட் மூலிமா நமக்கு எல்லாம் பெரிய பாதிப்பு இருக்கிற மாதிரி கேமில் இதுவாகுதுன்ற கேட்டகரியில் தான் நாமினேட் பண்ணும். அந்த பேசிஸில் தான் நான் நாமினேட் பண்ணுவேன் அப்படின்றத ஒரு பக்கம் முத்துக்குமரன் சொல்கிறாரு. அதில் குறிப்பாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேரணும், இவன் வந்து தகுதியே கிடையாது, இதுக்கப்புறம் அடுத்து டிராவல் ஆகிறதுக்கு தகுதி இல்லாத நபரை எடுத்துகிட்டு போய் சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் முத்து சொல்கிறாரு, அன்ஷிதா பண்ணதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பாக இருக்குது அப்படின்றதுக்காகவும், எனக்கு இவனும் அப்படி தான் இருக்கான், ராணுவம் அப்படி தான் இருக்கான்ற மாதிரி அங்கே ஒரு டாப்பிக்கை பேஸ் பண்ணுறாங்க. ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு விதத்தில் நான் அப்படி தான் பண்ணணும்னு நினச்சேன், எனக்கு ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு, விஷால் இருந்தார், அருண் இருந்தார், இதெல்லாம் ஆப்ஷன் இருந்தது. பட் இருந்தால் அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, விஷாலும் சரி அருணும் சரி ஏதோ ஒரு கேமில் பண்ணியிருக்காங்களே, ஏதோ ஒரு பொட்டென்ஷியல் போட்டிருக்காங்களே, அது ஓகே. பட் இந்த நேரத்தில் யார் எலிமினேட் ஆகணும் அப்படின்றது தான் நான் நாமினேட் பண்ணேன்ற ஒரு டிஸ்கஷன் போது, இல்லை சில பேருக்கு அருண் வராது ஒரு வருத்தமாக இருக்கிறதுன்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, இன்னொரு பக்கம் பவித்ரா ஒரு விஷயத்தை கேட்குறாங்க அங்கே யார்கிட்ட, அருண் கிட்ட. இப்போ கண்டினியூஸாக நாமினேஷன் வர்றா, இப்போ ஜெஃப்ரி ஒன்றரை மாசமா நாமினேஷன் வரல, இப்போ வந்து அவனுக்கு ஓட்டு இருக்குமா, அப்போ பயங்கரமான ஓட்டு இருந்ததே இப்போ இருக்குமான்னு கேட்கும்போது அருண் சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது, இப்போ குரூஷியல் வீக், இந்த நாலு வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரம், ஃபினாலே போகிறதுக்கு ஓட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த நாலு வாரம் கண்டினியூஸாக நாமினேஷன் இருந்தே ஆகணும், ஃபர்ஸ்ட் இருக்கிறதெல்லாம் த ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ இருந்தாகணும் அப்படின்னும் போது விஷால் சொல்றாரு, அப்போ முத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் போலியே, முத்துலாம் நாமினேஷன்லேயே இல்லையே, அப்போ என்ன பண்ண போறாரு முத்து அப்படிங்கிற மாதிரி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்போ நீங்களும் தெளிவாக தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இது முடிஞ்ச உடனே அப்படியே பவித்ரா போயிட்டு உள்ளே போயிட்டு அன்ஷிதா கிட்டையும் ஜெஃப்ரி கிட்டையும் பேசுகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஸோ ஜெஃப்ரி ஒன்றரை மாதம் நாமினேஷன் வரல, இப்போது மற்றவங்கள ம ஜெஃப்ரி இங்கே இருந்தான், அவனுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் இங்கே இருந்தது. ஓகே, இப்போ எல்லாரும் இங்கே வந்து இங்கே இருக்காங்க ஓட்டிங் பர்சன்டேஜில். இப்போ இங்கே ஒன்றரை மாதம் இருக்கிற ஜெஃப்ரி எப்படி இங்கே வர முடியும்? எல்லாரும் நிறைய வாட்டி வந்துட்டாங்க, இவன் நடுவில் வரவே இல்லை, நாமினேஷன்லாம் சேவ் ஆகிட்டான், அப்போ அவனுக்கு ஓட்டிங் இருக்குமா அப்படின்னும் போது அப்போ கஷ்டம் தானே, எல்லாரும் கான்ஸ்டண்ட்டாக வரும்போது கூட அது சடனாக அவ்வளோ தூரம் ஏறுறதுன்றதே பெரிய விஷயம் தானேன்ற மாதிரி கரெக்டான பாயிண்ட் தான் பவித்ரா பேசுகிறாங்க. உடனே அன்ஷிதா, ஏங்க அவனுக்குன்னு இருக்குங்க, நீங்கள் ஏம்மா இப்படிலாம் பேசுகிற, நெகட்டிவாகவே பேசாதம்மா, பாசிட்டிவாக பேசுமா அப்படின்ற மாதிரி அன்ஷிதா ஓகே நெகட்டிவாக பேச வேண்டாம், பாசிட்டிவாக பேசணுன்றது ரைட்டு தான், அதை நான் தப்பு சொல்ல, ஆனால் அவங்க சொல்கிறது ஒரு லாஜிக் இருக்குல்ல, அந்த லாஜிக் பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும்ல. இதில் ஒன்றரை வாரமாக வரலன்னா அவன் ஓட்டர்ஸ் எல்லாம் மாறி இருப்பான். அவன் இப்போ அந்த ஒன்றரை வாரமாக ஜெஃப்ரி என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு முக்கியம். ஒன்றரை வாரமாக அதே பாசிட்டிவ் சைடில் இருந்தாருன்னா ஓகே, நிறைய ஏகப்பட்ட டிஃப்ளெக்ஷன் மாறி மாறி போயிட்டு வந்திருக்கிறது பேக் ஃபயர் தானே ஆகும், பேக் ஃபயர் தான் நடக்கும். அதை தான் சொல்கிறாங்க. அதை கடைசி வரையும் புரிஞ்சுக்கிற மனப்பான்மையில் அன்ஷிதா இல்லை, அது கேட்குற மனப்பான்மையும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அவங்க கேங்காக இருந்தால் ஓட்டிங்கில் வந்து அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அன்ஷிதா ஜெஃப்ரி மற்றும் பவித்ரா ஒன்றா இருக்காங்களே, ஓஹோ அதனால தான் நம்ம மூணு பேர் இப்போ நாமினேஷன் வந்திருக்குமா, அப்போ ஓட்டு பிரியாமல் அவங்கவுங்க ஃபேன்ஸ் அவங்கவுங்க ஓட்டு போடுவாங்க, ரிஸ்க்காக தான் இருப்போமா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போது டெஃபினெட்லி that's the plan. இன்னும் இந்த கேமை புரியாமல் இதுவாகாமல் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்றத நான் பார்க்குறேன். அப்போ அன்ஷிதா, எப்பா பா தொடர்ந்து நாமினேஷன் வந்தால் உங்களுக்கு ஓட்டு வந்துருமாங்க, அது எப்படிங்கன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஏங்க அது தொடர்ந்து ஓ நாமினேஷனில் வந்துக்கிட்டே இருந்தால் ஓட்டு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும், எப்படிங்க மாறுவாங்க? நீங்கள் தான் மாறுறதுக்கான ஆப்ஷனே கொடுக்கல. அந்த ரீதியில தான் நாங்கள் டிஸ்கஷன் போகுது. ஓகே, இந்த ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி என்ன நினச்சார்னா, இந்த நாமினேஷன்லாம் ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்களா, வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க்கு கொடுப்பாங்க, அந்த டாஸ்கில் நம்ம நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம் ஓகே, அதில் சொதப்பிட்டவன் நாமினேஷனில் வந்துருவானா. என்ன ஜெப்ரி சார் நல்லா நல்லா கணிச்சிருக்கீங்க, அப்போ எல்லா வாரமும் நீங்கள் டாஸ்க் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே சஸ்டைன் பண்ணிடலான்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்களோ. ஸோ இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொல்லிட்டேனே, ஜெஃப்ரி, அன்ஷிதா மற்றும் பவித்ரா, மஞ்சரி இந்த நாலு பேருக்கு ரொம்ப குரூஷியலான வீக்கு. இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்கிறது அப்படின்றத நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் ஜாக்லின் முத்துக்குமார்லாம் வந்து நான் நாலு வாரம் தான் நாமினேஷன் வரல, எட்டு வாரம் வந்திருக்கேன்ற மாதிரி பேசுறாரு. தீப் இருக்குதுலே அதிக கம்மியாக நாமினேஷன்ல வந்த நபர் யாருன்னா தீபக் அவர்கள்.
லீஸ்ட் நாமினேஷன் ப்ராசஸில் வந்து தீபக் தான் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே போயிட்டு இருக்கு. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, டேய் நீங்கள் என்னடா சொல்கிறது, பன்னெண்டு வாரம் மொதல் வாரத்துலேருந்து இந்த டில் டேட் வரையும் நான் தான் நாமினேஷனில் இருக்கேன், நான் தான் தொடர்ந்து நாமினேஷனில் இருந்துட்டு இருக்கேன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ப்ளஸ் தான் மாற்றுக்கிறதுல. ஏன்னா ஜாக்லின்லாம் ஃபஸ்ட்டு ஒரு மூணு வாரம் நெகட்டிவ் சைடில் தான் இருந்தாங்க, ஓட்டிங் எல்லாம் பாட்டமில் இருந்தாங்க. எப்படி பாட்டமில் இருந்த ஜாக்லின் இன்னைக்கு டாப்புக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா ஒவ்வொரு நாளும் உழைப்பு போட்டிருக்காங்க, அந்த அளவு எஃபெக்டை போட்டு மேலே வந்திருக்காங்கன்றது தான் பாயிண்ட். எஃபர்ட் எஃபர்ட் எஃபர்ட்டை போட்டு மேலே வந்திருக்காங்கன்னு தான் பாயிண்ட். எதுவுமே ஈஸியாக கிடைக்காது, உழைத்தால் மட்டுமே ஊதியம் உண்டுன்ற மாதிரி அவங்க கடினமான உழைப்புக்கு கிடைத்த இதுதான். அதுதான் ஸ்டெப் பை ஸ்டெப் இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் வந்திருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேனே தவிர்த்து அது தப்பு சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு பக்கம் ஜாக்லின் அடுத்த ஒரு வாரம் தான் குரூஷியல். அடுத்த ஒரு வாரம் மட்டும் ஜாக்லின் நாமினேஷன் வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், பதினஞ்சு வாரம் தொடர்ந்து நாமினேட் ஆனாங்க அப்படின்ற ஒரு சரித்திரம் எந்த பிக் பாஸ்லையும் நடக்கல. மேக்சிமம் பதிமூணு வாரம் இருக்கு. இப்போ ஆல்ரெடி ஜாக்லின் பதினாலு வாரம், அந்த ரெக்கார்டும் பிரேக் ஆக போகுது. புரியுதா மக்களே? யாரு ஐயோ ஐயோ பாவனி பாவனி வந்து பதிமூணு வாரம் நாமினேஷன்ல இருந்திருக்காங்கன்றது தான் பாயிண்ட். அதை இப்போ ஜாக்லின் ஆல்ரெடி அடுத்த வாரம் நாமினேஷன் வரலனா கூட பதினாலு வாரம் நாமினேஷன் வந்துருவாங்க. ஃபோர்டீன்த் வீக்கும் ஃபிஃப்டீன்த் வீக்கும் ஜாக்லின் நாமினேஷன் தான். ஓகே, அந்த கேட்டகிரியில் மினிமம் எப்படி பார்த்தாலும் ரெக்கார்ட் பிரேக்கிங்னா ரெக்கார்ட் பிரேக்கிங் தான் ஜாக்லின் அப்படின்ற பாயிண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் பேசுகிறார் ராயன் வந்து, நான் சொல்கிற பாயிண்ட்ல எப்படி தெரியுமா தப்பாயிடுச்சு ராயன்ற மாதிரி, நீ ஒரு விஷயத்த அவன் புரிஞ்சுக்காம, ஜெஃப்ரியோட பாயிண்ட் ஒன்று இருக்குல்ல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமல் மாறுறான், சடனாக ஷிஃப்ட் ஆகுறது அவன் புரிஞ்சுக்கிட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மாறணும், அப்படி நீ கன்வே பண்ணணுன்ற மாதிரி. ஸோ ரயான் வந்து நீ சுற்றி வளைச்சு எப்படி எடுத்துகிட்டு போறன்ற கேட்டகரியில் முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின்லாம் வந்து ரயானுக்கு ஒரு சில அட்வைஸ்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருந்து, இன்னொரு பக்கம் சௌந்தர்யா அவர்கள் தீவிரமாக காய்கறி வெட்டுதல் இது பண்ணுதல் அப்படின்ற மாதிரி ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படிலாம் போய் முடியுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எபிசோடு பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. Bye guys.